சோழன் சின்னத்தம்பி மகன் செந்தில்நாதன் சமுத்திரப்பட்டி பரிசு வழங்குறார்.
மோதிப்பா அப்படி பாரு, என்னோட விளையாட்டு பாரு, என்ன நடக்குது பாரு, எப்படி பாரு, அப்படி பாரு, இப்படி பாரு. ஆகா ஆரோப்போ சீலம்பட்டி நல்ல மாடு திருப்பத்தூர் வைக்க முடியுங்கிறா. சீம ராஜா வாங்க, அந்த மாட்டுக்கு பேரே சீம ராஜா.
சோழன் சின்னத்தம்பி மகன் செந்தில்நாதன் சமுத்திராப்பட்டி இந்த மாடை பிடிச்சு 500 ரூபாய் பரிசு வழங்குறார்.
அந்த குடும்பத்தாரர்களுக்கு போசம்பட்டி வடமாடு கமிட்டி குழுவினர்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். அம்பாள் அருள் புரிவாராக. போசம்பட்டி வடமாடு கமிட்டி குழுவினர் சார்பாக 5001 ரூபாய். மாடு பிடிச்சா மாடுபிடி வீரர்களுக்கு, மாடு பிடிபடவில்லை என்றால் மாட்டுக்கு சொந்தக்காரருக்கு 5001 ரூபாய்.
ஐஎன்ஏ ஐஎன்ஏ தாடி லட்சுமணன் 201 ரூபாய் பரிசு வழங்குறார் இந்த மாட்டுக்கு. இந்தாங்க.
பட்டுக்கோட்டையை சேர்ந்த அமிர்தன் தம்பி 501 ரூபாய் பரிசு வழங்குகின்றார். மாடு பிடிபட்ட மாடுபிடி வீரர்களுக்கு 501 ரூபாய்.
கம்மங்காடு கல்லறப்பன் என் கணேசன் 200 ரூபாய் பரிசு வழங்குறார் இந்த மாட்டுக்கு. மாடு பிடிபட்டா மாட்டுக்காரங்களுக்கு, பிடிபடலைன்னா மாட்டுக்கு.
பாருங்க, அந்த மாட்டை பிடிச்சா மாடுபிடி வீரர்களுக்கு சந்தாப்பட்டி ஊரார்கள் 101 ரூபாய், 1 கோடி ரூபாய்க்கு சமமா கொடுக்குறாங்க சந்தாப்பட்டி ஊரார்கள். அந்த ஊரார்களுக்கு போசம்பட்டி ஊரார்கள் அம்பாள் இளைஞர்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். அம்பாள் அருள் புரிவாராக.
கம்மங்காடு கல்லறப்பன் வயல் கணேசன் 200 ரூபாய் வழங்குறார் பரிசு.
101 ரூபாய் 1 கோடி ரூபாய்க்கு சமமானது. சந்தாப்பட்டி ஊரார்களுக்கு நன்றி நன்றி.
ஒரு நிமிஷம். ஐஎன்ஏ தாலி லட்சுமணன் 200 ரூபாய் வழங்குறார் இந்த மாட்டுக்காக.
எட்டாவது மாடாக சிவகங்கை மாருதி மொபைல் உரிமையாளர் மாடு ஐயம்நாடு விக்கி மாடு உடனடியாக தாங்களை ஆயத்தம் செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். டாக்டர் செக்கப்புக்கு பின்னாடி டாக்டர் கூப்பிடுறாங்க, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க. அந்த மாட்டுடன் விளையாடுவதற்கு அரியப்பட்டி குழுவினர்கள் தாங்களும் டாக்டர் செக்கப்புக்கு அழைக்கின்றார்கள்.
சமுத்திராப்பட்டியை சேர்ந்த சோழன் சின்னத்தம்பி மகன் செந்தில்நாதன் 501 ரூபாய் பரிசு வழங்குறார் இந்த மாட்டுக்காக. மொத்த பரிசு 900 ரூபாய் இருக்கு. 900 ரூபாய். கமிட்டி சார்பாக 5001 ரூபாய் பரிசு வழங்குறாங்க. போசம்பட்டி வடமாடு மஞ்சுவிரட்டு கமிட்டி சார்பாக 5001 ரூபாய் பரிசு.
அதனைத் தொடர்ந்து பட்டுக்கோட்டையை சேர்ந்த அமிர்தன் தம்பி அவர்கள் 501 ரூபாய் பரிசு வழங்குகிறார்கள். அந்த குடும்பத்தார்களுக்கு போசம்பட்டி ஊரார்கள் அம்பாள் இளைஞர்கள் சார்பாக நன்றி வந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அம்பாள் அருள் புரிவாராக. 1001 அமர்ந்த தம்பி பாருங்க, 501 சொல்லிட்டு 1001 அந்த மாதிரி சிறப்பா விளையாடுற அந்த மாடு. பூசு பூசு.
புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் ஆர் சீகம்பட்டி நல்லதம்பி பூசாரி என்ன மாடா திருப்பத்தூர் வைத்தியர்கள் குழுவினரா எங்க பார்த்தா பாருங்க. டாக்டர் நோட் பண்ணிக்கிறது ராசமைத்தவர் அவர்களை. அப்படித்தான் அப்படித்தான், மிக பிரமாதம் பிரமாதம். ஆஹா, என்ன ஜோரா இருக்கீங்க, நல்லா அப்படித்தான். அண்ணே, ஓரத்துல இருக்க பார்வையாளர்கள் கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கங்க, அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. ஆமா, ஆங்காங்க இருக்கின்ற ரசிக பெருமக்களும் பார்வையாளர்களும் தாங்கள் உடைமைகளை நாங்களே பாதுகாத்துக்க கொடுக்க மாட்டோம், நீங்க தான் பாதுகாத்துக்கணும். திருடர்கள் அதிகமா இருக்காங்க, வந்திருக்காங்க. ரெண்டு திருடர்களை பிடிச்சிட்டாங்க காவல்துறை அதிகாரிகளும், ரெண்டு திருடர்களை பிடிச்சிட்டாங்க. தாய்மார்களே நகைகளை பதனப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். உங்களை போல இருப்பாங்க, உங்களுக்கு அருகாமையில நல்ல புடவை கட்டியிருக்காங்க, நல்ல வேஷ்டி சட்டை போட்டிருக்காங்க திருடர்கள். தாங்கள் உஷாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். அப்படிதான் அப்படிதான். வாழ்த்துக்கள் ஒன்னா நம்பருக்கு வாழ்த்துக்கள், வைத்து குழுவினர்களுக்கு வாழ்த்துக்கள். அப்படி போடு. சின்ன ராசாவா, மாட்டுக்கு பேரே சின்ன ராசாவா. ஆஹா, சீரி பாய சின்ன ராசா. என்னை பாரு, என்னை என்ன பண்ண முடியும், உங்களால என்ன பண்ண முடியும்? அப்படி பாரு பாரு, புறவே நின்று பாக்குறவங்கள முன்னாடி நின்று பாக்குது. ஆஹா, அற்புதம் அற்புதம் அற்புதம். அப்படி தெரியும் சிங்கம்யா. ராசாவா கொக்காவா? ஆர் சீகம்பட்டியா திருப்பத்தூரா? ஆர் சீகம்பட்டியா திருப்பத்தூரா?
தற்போது களத்தில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற மாட்டினை பிடிப்பவர்களுக்கு சமுத்திரப்பட்டியை சார்ந்த கோண ஆனா மணி 500 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றார்கள். மீண்டும் சொல்லிக் கொள்கிறோம், தற்போது களத்தில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற மாட்டினை பிடிப்பதற்கு அன்பு தம்பி சமுத்திரப்பட்டி கோண ஆனா மணி அவர்கள் 500 ரூபாயை அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றார்கள்.
அதனைத்
குடும்பத்தினருக்கு போசம்பட்டி ஊரார்கள் மற்றும் அம்பலக்காரர்களின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொடர்ந்து சியாம் ஆட்டோ கன்சல்டிங் நகராட்சி கட்டிடம் தினசரி மார்க்கெட்டு பின்புறம் அறந்தாங்கி அந்த நல்ல உள்ளம் 501 ரூபாய் பரிசு வழங்குகின்றார்கள். அந்த நல்ல உள்ளங்களுக்கு
தற்போது களத்தில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற மாட்டினை பிடிக்கின்ற மாடுபிடி வீரர்களுக்கு கம்மநாடு சரவணன் என்பவர் 201 ரூபாய், சரவணன் சாரதி என்பவர் 201 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றார்கள். அன்னாரது குடும்பத்தினருக்கு போசம்பட்டி ஊரார்கள் மற்றும் அம்பலக்காரர் இளைஞர்களின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதனைத் தொடர்ந்து சிவகாமுடியை சேர்ந்த பெரியநாயகி ஆடியோ வீடியோஸ் அந்த தம்பி 101 ரூபாய் பரிசு வழங்குகின்றார்கள். அந்த தம்பி குடும்பத்தார்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன், அம்பாள் அருள் புரிவாராக.
அதனைத் தொடர்ந்து சந்திராபட்டி காலனியைச் சேர்ந்த சட்டக்காரம்பலம் சார்பாக 501 ரூபாய் வழங்கப்படுகிறது. சந்திராபட்டி காலனியைச் சேர்ந்த சட்டக்காரம்பலம் சார்பாக 501 ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த குடும்பத்தார்களுக்கு போசம்பட்டி கமிட்டியார்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் அம்பாள் அருள் புரிவாராக.
தற்போது மாட்டினை பிடிப்பதற்கு இன்னும் 19 நிமிடங்கள் மீதமிருக்கின்றன. மீண்டும் இன்னும் 19 நிமிடங்கள் மீதமுள்ள நிலையில் மாடுபிடி வீரர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றோம்.
ஆஹா, ஆர் சீகம்பட்டியா திருப்பத்தூர் வைத்துக் கொள்வினரா? ஆஹா, பிரமாதம். ஆஹா, அப்படித்தான் அப்படித்தான். ஒன்னா நம்பருக்கு வாழ்த்துக்கள். பிரமாதம். ஆர் சீகம்பட்டியா திருப்பத்தூர்வா? ஆர் சீகம்பட்டியா திருப்பத்தூரியா? நல்ல தம்பியா வைத்தியா? நல்ல தம்பியா வைத்தியா? அணிக்கணியை சேர்ந்த வளர்ச்சி இளைஞர்கள் 501 ரூபாய் வழங்கியிருக்கின்றார்கள்.
தற்போது களமிறங்கிக் கொண்டிருக்கின்ற மாட்டினை பிடிப்பதற்கு tamil nadu கல்லவப்பந்தை கணேசன் அவர்கள் 200 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள்.
அணிக்கணியை சேர்ந்த வளர்ச்சி இளைஞர்கள், அந்த இளைஞர்களுக்கு போசம்பட்டி வடமாடு கமிட்டி குழுவினர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அணிக்கணியை சேர்ந்த வளர்ச்சி இளைஞர்கள், அந்த இளைஞர்களை பாராட்டி வாழ்த்தி வணங்குகிறோம். போசம்பட்டி வடமாடு குழுவினர்கள் வாழ்க வளமுடன். அம்பாள் அருள் புரிவாராக. பரிசு மலைகள் அதிகமாக ஒரு மணிப்பரசை காணாம போச்சுங்க. அதுல ஏடிஎம் கார்டு இருக்கு, எடுத்து கொண்டு வந்து கொடுத்தா உங்களுக்கு 1001 ரூபாய் பரிசு வழங்கப்படும்.
தற்போது களத்தில் கொண்டிருக்கின்ற மாட்டை பிடிப்பதற்கான 17 நிமிடங்கள் மீதம் இருக்கின்றதை நினைவுபடுத்த விரும்புகின்றோம்.
5001 ரூபாய் கொடுக்கப்படும். ரொம்ப முக்கியமா இருக்குங்க. உங்களுக்கு பரிசு பெருசா மணிப்பரிசு பெருசா?
இன்னும் 17 நிமிடங்கள் மீதம் இருப்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறோம்.
இந்த மத்தியில லட்சக்கணக்கான கூட்டத்தில் நடுவில் நின்று அந்த நல்ல உள்ளத்தை பாராட்டி வாழ்த்துதான் 5001 ரூபாய் கொடுப்பான். அந்த மணிப்பரிசை கொண்டுட்டு வந்து கொண்டாந்து கொடுத்தா 5001 ரூபாய் கொடுப்பான். உங்களுக்கு 5 கோடி ரூபாய்க்கு பரிசு. அது இத்தனை கோடி மக்கள் மத்தியில உங்களை வாழ்த்துதான் வரவேற்போம். தயவு செய்து அந்த பரிசை எடுத்துக்கொண்டு வந்த நல்ல உள்ளங்களை பாராட்டுவோம். வாழ்த்துக்கள். அப்படிதான் சிங்கம் திருப்பத்தூரா சீகம்பட்டியா? திருப்பத்தூரா சீகம்பட்டியா?
ஹலோ, வடமாடு பிடிக்கின்ற மாடுபிடி வீரர்களுக்கு கண்டிப்பாக அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், மாடுபிடி வீரர்கள் 2 பேர் சேர்ந்து மாட்டு மாடினை பிடிக்கக்கூடாது, கொம்பை பிடிக்கக்கூடாது, தடத்தை பிடிக்கக்கூடாது என்ற கண்டிப்பான வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
செண்பக தரிசன் அணிக்கணி செண்பக தரிசன் போசன் செண்பக தரிசன் அணிக்கணியை சேர்ந்த செண்பகன் தரிசன் போசன் 201 ரூபாய் பரிசு வழங்கியிருக்கிறார். அணிக்கணியை சேர்ந்த அந்த நல்ல உள்ளம் குடும்பத்தார்களுக்கு போசம்பட்டி வடமாடு கமிட்டி சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படி மீறி பிடித்தால் அது திருத்தமாக சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டாது. தற்போது விளையாடிக் கொண்டிருக்கின்ற மாட்டினை பிடிப்பதற்கு இன்னும் 15 நிமிடங்கள் மீதம் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறோம்.
அப்புறம் அழகு அழகு பரிசுகள் நிறைய இருக்குங்க. பரிசுகள் வாரி வழங்கிய சமுத்திராப்பட்டி, பத்திரசோட்டை, அணிக்கணி மற்றும் ஏனைய நல்ல உள்ளங்கள் பரிசுகள் வழங்கியிருக்கீங்க. அத்தனை நல்ல உள்ளங்களையும் போசம்பட்டி வடமாடு கமிட்டியாளர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், அம்பாள் அருள் புரிவாராக. எட்டாவது மாடு சிவகங்கை மாவட்டம் மாருதி மொபைல் உரிமையாளர் ஐயா மாடு தயார் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த மாட்டினுடன் விளையாடுவதற்கு அறியப்பட்ட குழுவினர் தயார் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ, தற்போது களத்தில் நின்று கொண்டிருக்கின்ற மாட்டினை பிடிப்பதற்கு இன்னும் 15 நிமிடங்களே பாக்கி இருக்கிறது என்பதை காளையர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறோம். இன்னும் 15 நிமிடங்கள் மீதம் இருக்கிறது என்பதை மாடுபிடி வீரர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறோம்.
கடைசி 15 நிமிடங்கள். மாடு பிடிபட்டால் மாடுபிடி வீரர்களுக்கு பரிசு மலைகள் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. ஏறத்தாழ 6000 சென்ற ஒரு மொபைல் போனு, ஒரு பேக்கு. மொபைல் போன் வழங்குறவர் பாம்பாரம்பட்டியை சேர்ந்த MMA. Super, தூக்குப்பா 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 தூக்கு தூக்கு தூக்கு, அப்படியே கொண்டுட்டு வா. அப்படியே ஒன்னாகல ஒன்னாகல ஒன்னாகல, அப்படியே ஒன்னாகல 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 ஒன்னாகல, அப்படியே கொண்டு வாங்க, அப்படியே கொண்டு வாங்க. சூப்பர் சார், வாழ்த்துக்கள். அவருக்கு தண்ணியை கொடுங்க, தண்ணியை கொடுங்க, தண்ணியை கொடுங்க. பர்சன்ட் ஓய்வு பண்ணுங்க, அதெல்லாம் ஒண்ணு இல்லை, காயம் ஒண்ணு இல்லை. தண்ணியை கொடுத்தீங்கனாலே போதுமானது, போதுமானது. இல்லையா? அமைதி அமைதி. சீமையா ராசாயா. ஆஹா, சீகம்பட்டியா திருப்பத்தூர் வைத்துக் கொள்கிறாரா ஐயா? பொறுமை அமைதியே, ரொம்ப கூர்மையா இருக்கு. பொறுமையா விளையாடுங்க, பொறுமையா விளையாடுங்க, பொறுமையா விளையாடுங்க. சீகம்பட்டி நுழையம்பி பூசாரி என்ன மாடா திருப்பத்தூர் வைக்கணியா குழுவினரா?
களத்தில் நின்று கொண்டிருக்கின்ற மாட்டினை பிடிப்பதற்கு
கேட்டு கொடுங்க, கேட்டு கொடுங்க, தண்ணியை கொடுங்க அந்த தம்பிக்கு. பொறுமை பொறுமை, அமைதியா விளையாடுங்க. ரோசம் வேண்டாம், பாசம் வேணும். ரோசம் வேண்டும், பாசம் வேணும். ஆமா, நல்ல மாடு, அமைதியான மாடு. அப்படி சிங்கம் சிங்கம், வாழ்த்துக்கள். வாழ தொட்டதற்கு வாழ்த்துக்கள்.
களத்தில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற மாட்டினை பிடிப்பதற்கு இன்று இன்னும் 13 நிமிடங்கள் மீதம் இருக்கிறது என்பதனை நினைவுபடுத்திக் கொள்கிறோம்.
கடைசி 13 நிமிடங்கள்.
13 நிமிடங்கள் மீதம் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறோம்.
அப்படித்தான் அப்படித்தான். தண்ணியை கொடுங்க, தண்ணியை கொடுங்க, இளைஞர்களே தண்ணியை கொடுங்க. அப்படித்தான் உற்சாகப்படுத்துங்க. வாங்க வளமுறை ஜோர கை தட்டுங்க பார்க்கலாம். ஆஹா, அந்த தம்பிக்கு ஜோர கை தட்டுங்க. கொண்டு வந்து மேல தூக்கி போட்டாரு பாருங்க.
பூசம்பட்டியை சேர்ந்த ஓரணிக்கரைய முருகேஷ் மைந்தனார் அவர்கள் 201 ரூபாய் பரிசு வழங்கியிருக்கார்கள். மாடு பிடிபட்ட மாடுபிடி வீரர்கள், மாடு பிடிபட வேண்டும் மாட்டுக்கு சொந்தக்காரர்கள் பரிசுகள் வழங்கிய அந்த நல்ல உள்ள குடும்பத்தார்களுக்கு போசம்பட்டி ஊரர்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன். போசம்பட்டியை சேர்ந்த ஓரணிக்கரையான் முருகேஷ் மைந்தனார் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அம்பாள் அருள் பெறுவாராக. மெல்ல மெல்ல மெல்ல.
இந்த மாட்டினை பிடிக்கின்ற வீரர்களுக்கு அழியாநிலை ஏஎஸ்பி சங்கர் கபடி குழுவினர் 201 ரூபாய் அன்பளிப்பாக, 150 ரூபாயை அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வாரி வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு போசம்பட்டி ஊரார்கள் சார்பாகவும் அம்பலாறு இளைஞர்கள் சார்பாகவும் நன்றி கலந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். அம்பாள் அருள் பெறுவாராக. ஹலோ.
சமுத்திராப்பட்டியை சேர்ந்த தம்பி தவப்பிரியன் அவர்கள் இந்த மாட்டினை பிடிக்கின்ற வீரர்களுக்கு 501 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றார்கள். வணக்கம்.
சிவகங்கை மாவட்டம் மாருதி மொபைல் உரிமையாளர் மாடு உடனடியாக ஆடுகளத்துக்கு அருகாமை கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐயம்மாறு விக்கியன மாடு தாங்கள் மாட்டை தயார் செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மாட்டினை பிடிப்பதற்கான நேரம் இன்னும் 10 நிமிடங்களே பாக்கி உள்ளது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறோம். இன்னும் 10 நிமிடங்களே பாக்கி இருக்கிறது என்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறோம்.
எட்டாவது மாடாக சிவகங்கை மாவட்டம் மாருதி மொபைல் உரிமையாளர் மாடு ஐயம்மன் விக்கியனர் மாடு தயார் செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். அந்த மாட்டினுடைய விளையாடுவதற்கு அரியப்பட்ட குழுவினர்கள் தாங்கள் ஆயத்தம் செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
கடைசி 10 நிமிடங்களே மீதம் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்திக் கொள்கின்றோம்.
கடைசியாக 10 நிமிடங்கள் இருக்கின்றது. பரிசுகள் வாரி வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் வாழ்த்தி வர பெருமை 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 பெருமை. பெருமை. அமைதி அமைதி. மெல்ல மெல்ல மெல்ல. பால ஒரு ஆள் தான் பிடிக்கணும், கயத்தை பிடிக்க கூடாது. பொறுமை.
இளைஞர்கள் கொஞ்சம் வெளியில வாங்க. போசம்பட்டி இளைஞர்கள் உள்ள வெளியில வாங்க.
வாங்க. மெல்ல மெல்ல.